கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாங்க, ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். பிரியமானவர்களே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் நாம் யார்? கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். நீங்கள் மீட்கப்படவில்லை என்றால் மீட்கப்பட வேண்டும். நாம் நம்முடைய பாவத்தை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். அவர் நமக்காக, நம்முடைய மீட்புக்காக இயேசு பார சிலுவையை சுமந்தார். நம்முடைய மீட்புக்காக அவன அவமானப்பட்டு நிந்திக்கப்பட்டார். நமக்காக இயேசு தன்னுடைய திரு ரத்தமெல்லாம் சிந்தினார். இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால நமக்கு நித்திய மீட்பை நமக்கு தந்திருக்கிறார். பிரியமானவர்களை, பாவத்தை விட்டு திரும்ப வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் விட்டு திரும்பி ஆனந்த களிப்போடு கர்த்தரை துதித்து பாட வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மை விட்டு விலகும் போது நித்திய மகிழ்ச்சி தலையின் மேல் இருக்கும். ஜெபிப்போமா? சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைவாய் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சஞ்சலமும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடிப்போம்.